ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேருந்து என்னோட வேலைகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்ன நான் இன்னைக்கு செய்ய போகிறேன்னு சொல்கிறேன். நான் இன்னைக்கு சோளத்துக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். அதில் தோசையோ இட்லியோ அரைச்சி வச்சிட்டோம்னா என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் ரைஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். சோளத்துக்கு உரியது ஒன்று, சோளம் தனியாக தான் ஊற வச்சுக்கிடுவேன். அடுத்தது அரிசி உளுந்து தனியாக ஊற வச்சுக்கிடுவேன். அடுத்தது இது வந்து ரிப்பன் பக்கோடா செய்யலாம் அப்படின்ட்டு இதை ஊற வச்சுருக்கேன். அடுத்தது இட்லிக்கு எல்லாமே அரைக்கணும். இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் சொன்னால், இந்த நம்ம வீட்டில் இந்த சிவப்பு பூசணிக்காய் காமிச்சதை உங்ககிட்ட நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த பூசணிக்காவில் இன்றைக்கி நான் வந்து தோசை பண்ண போகிறேன். ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன் எனக்கு தேவையானது. நேற்றுக்கு நைட்டு வந்து காலையில் வந்து நாங்கள் வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு டீ மாதிரி போட்டு குடித்தோம். அதுதான் இது உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன், அதனால இது வச்சுருக்கேன். எப்போவுமே வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லது சுகருக்கு. அதை தான் நான் வந்து காய்ச்சி குடிச்சாச்சு. இனிமேல் இப்போ தான் நான் வந்து வேலையை ஆரம்பிக்க போகிறேன். அதனால தான் உங்ககிட்ட இதை என்னென்ன செய்ய போகிறேன்றதை சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சிவப்பு பூசணிக்காவில் எப்படி நம்ம தோசை செய்ய போகிறோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். அந்த வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது மாவையும் நம்ம அரைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இந்த பூசணிக்காவை இப்படி நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து திருவி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். நான் பொடியாகவே நறுக்கிட்டேன். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான பச்சை மிளகா, சீரகம், அப்புறம் கொஞ்சம் போல் பூண்டு வச்சுருக்கேன். இஞ்சி இருந்தால் இஞ்சி கூட வச்சுக்கலாம். நான் இஞ்சி வைக்கல, அதுக்கு பதிலாக வெறும் பூண்டு மட்டும் தான் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கொத்தமல்லி. நீங்கள் எவ்வளோ கொத்தமல்லி போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் இதெல்லாம் எடுத்து, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை போடாமல் வெறும் கொத்தமல்லி நிறையா இருந்தது, அதனால் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூசணிக்காய், இந்த பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் மிக்சியில் போய் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி கலக்கிறேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டேன் நல்லா. நம்ம பச்சை மிளகா கொத்தமல்லி சேர்த்துக்கிறதுனால க்ரீனாக தான் இருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம், காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன்னு சொன்னாலும் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மையாக அரைச்சிட்டேன். இப்போ நான் வந்து என்னோடய மாவு, அதாவது இட்லி மாவு கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ இந்த மாவு கூட நான் இதை கலக்க போகிறேன். உங்ககிட்ட இட்லி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கலந்து கூட இந்த பூசணிக்காய் தோசை செய்யலாம். நான் இன்றைக்கி இட்லி மாவு என்கிட்ட இருக்கிறதுனால நான் இதை வந்து கலந்து நான் தோசை சுட போகிறேன். இது கூட நம்ம கலந்துட்டு இதில் நான் உப்பு கொஞ்சம் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா மாவில் வேறு இதில் வேறு உப்பு போட்டிருக்கேன். அதனால் இதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்சி இதில் கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையை சுட போகிறோம். உங்களுக்கு வெங்காயம் வேணும், இல்லை அதில் கேரட் போடணும் அப்படின்னா நம்ம இஷ்டப்படி நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அடை தோசை மாதிரி ஊற்றலாம், மெல்லிசாவும் ஊற்றலாம், அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நாள் செஞ்சேன் இதை, அது ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி அந்த காய் வெட்டின போது செஞ்சேன், நல்லா இருந்தது. அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் எடுக்க முடியல. லைட்டெல்லாம் கொஞ்சம் பவராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இது தோசை திரும்ப செய்கிறதுனால உங்ககிட்ட நான் அது வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம இதை கலந்துட்டு உங்கள்கிட்ட தோசை சுடும் போது காமிக்கிறேன்.
இப்போ மாவுக்கு கரைச்சி வச்சதை உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன். தேங்காய் சட்னி தான் அது கரைச்சிருக்கேன். இதுக்கு தக்காளி சட்னி அரைச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் எப்போதுமே தேங்காய் சட்னி வேணும், அதனால தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். அப்புறம் தோசைக்கல் நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ தான் என் டாக்டர் ஃபோன் பண்ணா வரேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவளுக்காக கொஞ்சம் சேமியா சாப்பிடுவா, அதனால சேமியா பண்ணி வச்சிருக்கேன். தோசை இருக்கு. அப்புறம் கொஞ்சம் அதுக்கு சாம்பார் வைக்கிறதுக்காக. ஆக்சுவலாக நான் வந்து அதை வைக்கணும்னு ஐடியாவே இல்லை, ரசம் தான் வைக்கணும், காலிஃப்ளவர் பொரியல் பண்ணணும்னு தான் நினைச்சேன். அப்புறம் அவ வரேன்னு சொன்னவொடனே சரி அவள் லஞ்ச் சாப்பிட்டு தான் போவா. ஸோ அதுக்காக சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த சேமியா கிளறி வச்சிருக்கேன், சட்னி இருக்கு.
பிள்ளைகள் வர்றாங்கன்னு சொன்ன உடனே பிஸியாயிடுறா ராணிமால.
ஆமா, இப்ப தோசை ஊத்தலாம். நான் ஒண்ணு ஊத்தி சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு தொட்டுக்கே தேவையில்லைங்க, அவ்வளவு நல்லா இருந்தது. இப்போ நான் உங்ககிட்ட ஊத்தி காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா இதுல பச்சை மிளகா பூண்டு போட்டிருக்கு. சில பேருக்கு பூண்டு போட்டா பிடிக்காது, பிடிக்காதவங்க போட வேண்டாம். இதுல நீங்க நெய் ஊத்துனா நெய் ஊத்திக்கலாம், எண்ணெய் ஊத்தனா எண்ணெய் ஊத்தலாம், நம்ம விருப்பம் தான். அதுக்கு தோசைக்கு பரங்கிக்காய் தோசை.
என்ன தோசைமா அது? பரங்கிக்காய் தோசை
சுட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
அங்கே பாருங்க, என் மகளுக்கு மாவு எல்லாம் ராணி மாட்டி வைக்கிறா, விட மாட்டா.
பாருங்க, தோசை சுட்டுட்டு நல்லா முருவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தடுத்து நான் என்னென்ன செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
சட்னி அது?
ஆமாம், தேங்காய் சட்னி. சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அடே, thank you.
Friends, இது ரெண்டாவது நாள் வீடியோ. அன்றைக்கி அந்த வீடியோ நான் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. ஏன்னா என்னுடைய டாக்டரும் டாக்டர் சன் இல்லாவும் வந்து ஒர்க்கிங்கில் உட்காந்துட்டாங்க. அவங்க பாட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களா, பேச வேண்டியது எதுவுமே பேச முடியல. அதனால் அதுக்கப்புறம் ஒர்க் முடிச்ச பிறகு பேசிகிட்டே இருந்தேன்னா அதனால் அந்த வீடியோ நான் கண்டினியூ பண்ணலை. அதோட அடுத்த நாள் வீடியோ இது. அந்த மாவு பார்த்து நான் பரங்கிக்காய் தோசை உங்கள்கிட்ட காமிச்சேன். அதோட மாவு மீதி இருக்குது, அதை நான் இன்றைக்கி தோசை சுட போகிறேன். அடுத்தது சப்பாத்தி, அது ரெண்டு பேருக்கும் பத்தாது, அதனால சப்பாத்தி ஹஸ்பண்டுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கு இங்கே குக்கரில் வேக வச்சிருக்கேன். வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கேன். பாருங்க, இன்னைக்கு இந்த இடத்துல அந்த லாஸ்ட்ல தான் நான் வந்து வெங்காயம் கூட வச்சிருப்பேன். இப்போ அந்த இடத்த நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வெளியில போட்டிருக்கோம். ஹஸ்பண்ட் கொஞ்சம் தொடச்சி தரேனாங்க. ஸோ அதனால பெருக்கிட்டு அப்படியே வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, வெங்காயம் கூட பயங்கர அழுக்கா இருக்குது. வெங்காயம் சுத்தமாக காலியாயிருச்சு. அதனால அதை வந்து கழுவுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன், வெளியில கொண்டு போகணும். இந்த கிரைண்டரும் அன்னைக்கு அரைச்சேன்னா அதுவும் ரொம்ப அழுக்கா இருந்தது. சரி, அதெல்லாம் துடைக்கலாம்னு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து அந்த சொல்லலாம் தான் இந்த வீடியோ எடுக்கிற பாருங்க, பாத்திரம் அவ்வளோ கிடக்கு. அடுத்தது இந்த பப்பாளி மரத்துல வந்து பப்பாளி பறிச்சோம். அது பறிச்சதுல ஒரு காய் விழுந்துருச்சு. ஸோ இந்த சின்ன காயை வச்சு எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சட்னி பண்ண போறேன். அதையும் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ வந்து சாம்பார் பொடியும் அரைக்கணும். அதுவும் சாம்பார் பொடியும் காலி ஆயிடுச்சு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறீங்க, அதை எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வீடியோவை நான் காமிக்கிறேன், பாருங்க, பார்த்துட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அடுத்தது உருளைக்கிழங்கு செய்யணும். அதுக்கு இடையில இந்த பாத்திரத்தை இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ண போறேன். பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இப்போ காலையில் சப்பாத்தியும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டாச்சு. இப்போ நான் வந்து சாம்பார் பொடி வந்து வறுக்க போகிறேன். அது எப்படி நான் செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு வந்து 1 கிலோ தனியா, 1 கிலோ மிளகா. மிளகாவில் நான் அந்த காம்பெல்லாம் எடுத்துருவேன். அப்போ எடுத்து இது ஒரே ஒன்று விழுந்துருச்சு, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காம்பை எடுத்துட்டு நீங்கள் வந்து அரைக்கும் போது மிளகாத்தூள் வந்து நல்லா கலராக இருக்கும். அதுக்காக தான் நான் காம்பை எடுத்து வச்சுருக்கேன். வெயில் இங்கே சரியாக இல்லை, அதனால் வந்து காய மாட்டேங்குது. அதனால தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா மிளகாவை வந்து வறுக்க போகிறேன். தனியாவை நான் எப்போதுமே வறுத்து தான் வந்து அரைப்பேன். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நான் அரைக்க போகிறேன். இதுக்கு என்னென்ன போடுவேன் அப்படின்னா 100 கிராம், இது 1 கிலோ, இது 1 கிலோ. நான் 2 கிலோவுக்கு அளவு சொல்கிறேன். இப்போ அளவு வந்து இது வந்து 100 கிராம், அதாவது இந்த டம்ளர் வந்து 100 கிராம். இந்த டம்ளர் தான் நான் வந்து எல்லா அளவும் போட்டிருக்கேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் பாருங்கள். அரிசி வந்து போடுவேன் ஒரு 100 கிராம். அப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடணும். ஆனால் என்கிட்ட கட்டி இல்லாதனால நான் அன்றைக்கி தூள் தான் போட போகிறேன். 50 கிராம் விரலி மஞ்சள், அப்புறம் கடலைப்பருப்பு 100 கிராம், அப்புறம் வந்து துவரம்பருப்பு 100 கிராம், வெந்தயம் வந்து 50 கிராம், மிளகு வந்து 100 கிராம், சீரகம் வந்து 100 கிராம். எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது கூட கலந்து நம்ம மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். இதுதான் வறுக்க வேண்டிய பொருள். நம்ம வெயிலில் காய வச்சாலும் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டிங்கன்னா பொருள் வந்து ரொம்ப நாள் நீடிய நாள் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம். நான் மிளகாவையும் தனியாவும் காய வச்சேன். ஆனால் அந்த பனியும் மழையும் பெய்யறதுனால சரியாக காயலை. அதனால நான் இன்னைக்கு வந்து மிளகாவையும் வறுக்க போகிறேன், தனியாவும் வறுத்து தான் நான் இன்னைக்கு மிளகாத்தூள் அரைக்க போகிறேன். அதை தான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இன்னைக்கு தான் அதுக்கு டைம் கிடச்சிது. ஸோ இன்னைக்கு இதை அரைச்சிட்டு உங்ககிட்ட நான் காப்பிடுறேன், எப்படி கலராக இருக்குன்றதை பாருங்கள். இவ்வளோ தான் நான் போடுவேன். இதுதான் நான் வந்து எல்லா குழம்புக்கும், அதாவது மீன் குழம்பு, கறி குழம்பு, அப்புறம் வந்து சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே நான் இந்த ஒரே பொடி தான் போடுவேன். நான் தனியாத்தூள் வந்து கொஞ்சம் தனியாக அரைச்சி வச்சுக்கிடுவேன். தனி மிளகாத்தூளும் தனியாக அரைச்சி வச்சுக்கிடுவேன். அது நான் என்கிட்ட இருக்கிறதுனால நான் அரைக்கலை. இது வந்து சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் சொல்கிறாங்கல்ல, அதுதான். இதுதான் நான் வந்து அரைக்க வேண்டிய பொருள். இப்படி தான் நான் அரைப்பேன். நான் 1 கிலோ 1 கிலோ அரைக்கிறதுனால இந்த அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக அரைக்கிறாருந்தா அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மி 50 கிராம் 25 கிராம் அப்படி போட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் மிக்சிலே அரைக்கணும்னா கூட அரைச்சிக்கிடலாம். நான் குவான்டிட்டி அதிகம் அரைக்கிறதுனால நான் மிஷின் கடையில் கொடுத்து அரைச்சிட்டு பொருள் எப்படி இருக்குன்றதை உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வறுக்க போகிறேன். வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சாம்பார் பொடி உங்ககிட்ட வறுத்ததை நான் காமிச்சேன் பார்த்தீங்களா? இப்போ மிஷின் கடையில் போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள், கலர் சூப்பராக இருந்தது. அதை போட்டு இன்றைக்கி காலைல தொக்கு பண்ணேன், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன், பப்பாளி காயை வச்சு ஒரு சட்னி அரைக்கிறத காமிக்கிறேன்னு சொல்லி. ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதனால் அரைக்க முடியல. வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அந்த ரெசிபியை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பாருங்கள், வீடு காலையில் உங்ககிட்ட நீட் பண்ணுறேன்னு சொன்னேன். அதை எல்லாத்தையும் கழுவி கழுவி தொடச்சி எல்லாத்தையும் நீட் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம் கூட எந்த பக்கம் வச்சுட்டேன், நல்லா க்ளீன் பண்ணி வெங்காயம் வாங்கிட்டு வந்து இதை வச்சுருக்கேன் பாருங்கள்.
இந்த கட்டத்தில் கூட வச்சுட்டேன். எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்தாச்சு வீட்டை. எவ்வளோதான் வந்து நீட் பண்ணாலும் அப்பப்போ கிளியர் இதுவாயிருதுங்க, ஒட்டரை வந்துடுது, தூசி வந்துடுது, அப்பப்போ க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. உடம்பு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து பூசணிக்காயில் ஒரு தோசை பண்ணேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது நான் அந்த பப்பாளி காயில் ஒரு சட்னியை கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். எங்கே போகுது?